முருக வழிபாட்டில் மூர்த்தி தலம் தீர்த்தம் கொண்ட இலங்கையின் புகழ்பெற்ற முருகன் தலமாக விளங்குவது கதிர்காமம் திருத்தலம் ஆகும். கருவறை வாசலை திரையிட்டு மூடியுள்ள அதிசய கோயில் அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடிய திருத்தலம்.
திருமகளுலாவும் இருபுயமுராரி திருமருகநாம பெருமாள்காண் ஜெகதலமும் வானும் மிகுதி பெருபாட தெரிதரு குமார பெருமாள்காண் மருவும் அடியார்கள் மனதில் விளையாடு மரகத மயூர பெருமாள்காண் மணிதரளம் வீசி அணியருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள்காண் அருவரைகள் நீறு பட அசுரர் மாள அமர் பொருத வீர பெருமாள்காண் அரவு பிறைவாரி விரவு சடைவேணி அமலர் குருநாத பெருமாள்காண் இருவினையிலாத தருவினை விடாத இமயவர் குலேச பெருமாள்காண் இலகு சிலை வேட கொடியின் அதிபார இருதன வினோத பெருமாளே. மாதர் வசமாயுற்றுழல்வாரும் மாதவமெ நாம திரிவாரும் தீத்த கலவோதி பணியாரும் தீ நரக மீதில் திகழ்வாரே. நாத ஒளியேனர் குமரேசா நாரி இருவோரை புணர்வேலா ஜோதி சிவஞான குமரேசா தோமில் கதிர்காம பெருமாளே ஜோதி சிவஞான குமரேசா.
இப்பகுதி ஏமகூடம் என வழங்கப்பட்டது. சூரபதுமனை வதம் செய்து வென்று நவகங்கை தீர்த்தம் உண்டாக்கி தேவர்கள் வணங்குவதற்கு எழுந்தருளினார் என தட்சிண கைலாச புராணம் குறிப்பிடுகிறது. தெய்வ யானையை மணம் முடித்த பின் வள்ளிமலையில் வள்ளியம்மையை மணம் புரிந்த முருகப்பெருமான் திருத்தணிகையில் அமர்ந்தார். பிறகு தாம் விரும்பும் தலம் கதிர்காமமே என்று தன் துணையான இருவரிடமும் கூறி கதிர்காமகிரியை அடைந்து அன்பர்களுக்கு அருள் வழங்குகின்றார் என தட்சிண கைலாச புராணம் கூறுகிறது. கந்தப்பெருமானின் புனித தலமாக கதிர்காமம் விளங்கியதை இலக்கியங்களும் புராணங்களும் கூறுகின்றன. கதிர் ஒளி, காமம் அன்பு என்பது பொருளாகும். ஆறு கதிர் பொறிகளால் தோன்றிய முருகப்பெருமான் வள்ளியம்மை மீது காதல் கொண்டு மணம் புரிந்த இடமாததால் கதிர்காமம் என்பது பொருத்தமான பெயராகவே அமைந்துவிட்டது. ஏமகுடம், பூலோக கந்தபுரி, வரபுரி, பிரம்மசித்தி, கதிரை என பல்வேறு பெயர்களால் இன்றைய கதிர்காமம் வழங்கப்படுகிறது. அதே போல முருகப்பெருமானும் கதிர்காம சுவாமி, கதிரை நாயகன், கதிரைவேலன், மாணிக்க சுவாமி, கந்தக்கடவுள் என பல்வேறு திருநாமங்களால் அழைக்கப்படுகிறார். வேடுவர்கள் பகுதியான இதுவே வள்ளி வாழ்ந்த தலம் என்று சொல்கிறார்கள்.
இங்கே வள்ளி தினைப்புனம் காத்த இடம், முருகன் மரமாக நின்ற இடம் என பல்வேறு இடங்களை அதற்கு சான்றாக அடையாளம் காட்டு காட்டுகின்றனர் இப்பகுதியினர். சூரபதுமனை வதம் செய்யும் நோக்கில் முருகப்பெருமான் கதிர்காமத்தை அடைந்தார். இங்கு ஓடும் மாணிக்க கங்கை நதி அருகே பாசறை அமைத்து வீற்றிருந்தார். இப்பகுதி ஏமகூடம் என வழங்கப்பட்டது. கந்தப்பெருமானின் புனித தலமாக கதிர்காமம் விளங்கியதை இலக்கியங்களும் புராணங்களும் கூறுகின்றன. கதிர் ஒளி, காமம் அன்பு என்பது பொருளாகும்.
எதிரிலாத பக்தி தனை மேவி இனிய தாழ் நினைப்ப இரு போதும் இதய வாரிதிக்குள் உறவாகி எனதுள்ளே சிறக்க அருள்வாயே. கதிர காம வேற்பில் உறைவோனே கனகமேருவோத்த புயவீரா மதுரவாணியூற்ற கழலோனே வழுதி கூனி மீர்த்த பெருமாளே. எதிரிலாத பக்தி தனை மேவி இனிய தாழ் நினைப்ப இருபோதும் இதய வாரிதிக்குள் உறவாகி எனதுள்ளே சிறக்க அருள்வாயே. கதிர காம வேற்பில் உறைவோனே. சரத்தே யுதித்தாயுரத்தே குதித்தே சமர்த்தாய் எதிர்த்தே வருசூரை சரிப்போன மட்டே விடுத்தாய் எடுத்தாய் தகர்த்தாயுடற்றான் இரு கூறா சிரத்தோடுரத்தோடறுத்தே குவித்தாய் செகுத்தாய் பலத்தாய் விருதாக சிறை சேவல் பெற்றாய் வலக்காரமுற்றாய் திருத்தாமரைத்தாள் அருள்வாயே. புறத்தார் வரத்தார் சரச்சேகரத்தார் புறத்தானெதிர்த்தே வருபோது பொறுத்தார் பறித்தார் சிரத்தார் எரித்தார் பொறுத்தார் நுகர்ப்பார் வயிலே பின் கரித்தோலுரித்தோர் விரித்தார் தரித்தார் கருத்தார் மறுத்தார் மதனாரை கரிக்கோலமிட்டார் கணுக்கால முத்தே கதிர்காமமுற்றார் முருகோனே. திருத்தாமரைத்தார் அருள்வாயே. கதிர்காமமுற்றார் முருகோனே. உடுக்க துகில் வேணு நீள் பசி அவிக்க கணபான வேணு நல்வோழிக்கு புனலாடை வேணுமே ஊரு நோயை ஒழிக்க பரிகாரம் வேணும் உள்யிருக்க சிறுநாரி வேணும் ஓர் படுக்க தனி வீடு வேணும் இவ்வகை யாவும் கிடைத்து கிருகவாசி யாகி அமயக்க கடலாடி நீடிய கிளைக்கு பரிபாலனார் உயிர் அவ மே போம் கிருபை தமு ஞான போதமும் அழைத்து தரவேணுமூழ்பவ ஏரிக்குள் சுழல் வேணையாளுவ தோறு நாளே. குடக்கு சில தூதர் தேடுக வடக்கு சில தூதர் நாடுக குணக்கு சில தூதர் தேடுக என மேவி குறிப்பீர் குறி காணுமாருதி இனித்தே கொரு தூது போவது குறிப்பீர் குறி போன போதிலும் வரலாமோ. அடிக்கு திரகாரராகிய அரக்க கிளையாத தீரனு மலைக்க புறமேவி மாதுரு வனமே சென்று அருட்பே திருவாழி மோதிரம் அளித்து தவர் மேல் மனோகரம் அளித்து கதிர்காமமேவிய பேரு மாளே. கிருபை தமு ஞான போதமும் அழைத்து தரவேணுமூழ்பவ ஏரிக்குள் சுழல் வேணையாளுவ தோறு நாளே. கதிர்காமமேவிய பெருமாளே.
எந்த கோவிலிலும் இல்லாத வழக்கமாக இந்த ஆலய கருவறை எப்போதும் திரையிட்டபடியே இருக்கிறது. இதற்கு பல்வேறு யூகங்கள் கூறப்படுகின்றன. திருப்புகழில் வரும் கனக மாணிக்க வடிவனே மிக்க கதிர்காமத்தில் உறைவோனே என்ற வரிகளை வைத்து பார்த்தால் மாணிக்கத்தால் செய்த விலை மதிப்பற்ற திருவுருவம் உள்ளே இருப்பதை உணர முடிகிறது.
சரியையாளர்க்கும் அக்கிரியையாளர்க்கு நற்சகல யோகர்கோ எட்டரிதாய சமய பேதத்தினுக்கு அணுகொணாமே பொருள் தரு பராசக்தியில் பரமான துரிய மேலற்புத பரமஞானத்தனே சுடர்வியாபித்த நற்பதி நீடு துகளில் சாயோஜிய கதியை சொல் சுக சொரூபத்தையுட் அடைவேனோ. உரிசை சூழ் செய்பதிக்கு உரிய சாமர்த்திய சற்புருஷ வீரத்து விக்ரமசூரன் புரளவேல் தொட்ட கைக்குமரமேன்மை திருப்புகழையோதற்கெனக்கு அருள்வோனே. கரிய யூகத்திர பலவின் மீதீர் சுளை கனிகள் பீறி புசித்து அமராடி கதலி சூலத்தினில் பயிலும் ஈழத்தினில் கதிர காமகிரி பெருமாளே. துரிய மேலற்புத பரமஞானத்தனே சுடர்வியாபித்த நற்பதி நீடு துகளில் சாயுஜிய கதியை ஈரற்ற சொல் சுக சொரூபத்தையோர் அடைவேனோ. கதிர காமகிரி பெருமாளே திருப்புகழையோதற்கெனக்கு அருள்வோனே. வருபவர்கள் ஓலை கொண்டு நமனுடைய தூதரென்று மடிபிடியதாக நின்று தொடர்போது மயலது போலாத வம்பன் விரகுடையனாகுமென்று வசைகளுடனே தொடர்ந்து அடைவார்கள். கருவியதனாலெறிந்து சதைகள் தனையே அறிந்து கரிய புனலே சொரிந்து விடவே தா கழுமுனையிலே இரண்டு விடுமெனும் வேளை கண்டு கடுகி வர வேணுமெந்தன் முனமேதால். பரகிரியுலாவு செந்தில் மலையினுடனே இடும்பன் பழனி தனிலே இருந்த குமரேசா. பதிகள் பல ஆயிரங்கள் மலைகள் வெகு கோடி நின்ற பதமடியர் காண வந்த கதிர்காமா.
அரவு பிறை பூளை தும்பை விலுவமோடு தூர்வை கொன்றை அணிவர் சடையாளர் தந்த முருகோனே. அரகர சிவாய சம்பு குரு பரகுமாரா நம்பும் அடியர் தமையாள வந்த பெருமாளே. கடுகி வர வேணுமெந்தன் முனமேதா. அலகின் மாறு மாறாத கலதி பூத வேதாளி அடைவில் யாழி கோமாளி அறமியா அழிவு கோழி நாணாது புழுகு பூசி வாழ்வாத அருளிலாத தோடாய மருளாகி பலகலாகரா மேரு மலைகராசலா வீசு பருவ மேகமேதார் என யாதும் பரிவுராத மாபாத பரிசை பாடியோகாத பரிசில் தேடி மாயாத படிபாராய். இலகு வேலை நீள்வாடை எரிகொள் வேலை மாசூரி எரியும் வேலை மாறாத திரள் வீரா இமயமாது பாகீர தினதி பாலகாச்சாரல் இரவி காணமால் வேட சுதை பாகா கலகவாரி போல் மாதி வடவையாறு சூழ் நீத கதிர காம மூதூர் இளையோனே. கனக நாடு வீடாய கடவுள் யானை வாழ்வான கருணை மேருவே தேவர் பெருமாளே. பரிவுராத மாபாத வரிசை பாடியோயாத பரிசில் தேடி மாயாத படிபாராய். கனக நாடு வீடாய கடவுள் யானை வாழ்வான கருணை மேருவே தேவ பெருமாளே. மறுவரா வெற்றி மலர் தொடா விற்கை வலிசையா நிற்கும் அதனாலும் மதில்கள் தாவுற்ற கலைப்படாவட்ட மதிகடா நிற்கும் அதனாலும் இரு கணால் முத்த முதிரையாமத்தி இரவினால் நித்தம் மெலியாதே இடருறாமெத்த மயில் கொளா நிற்கும் இவளை வாழ்விக்க வரவேணும். கரிகள் சேர்வெற்பில் அரிய வேடிச்சி கலவி கூர்ச்சித்திர மணிமார்பா கனகமாணிக்க வடிவனே மிக்க கதிர காமத்தில் உறைவோனே. முருகனே பக்தன் அருகனே முத்தி முதல்வனே பச்சை மயில் வீரா முடுகி மேலிட்ட கொடிய சூர்கெட்டு முறியவேல் தொட்ட பெருமாளே.
இடருறாமெத்த மயில் கொளா நிற்கும் இவளை வாழ்விக்க வரவேணோ. முடுகி மேலிட்ட கொடிய சூர்கெட்டு முறிய வேல் தொட்ட பெருமாளே. முதிருமாரவார நட்போடிலகு மாரவார மெற்றி முனியுமாரவார முற்ற கடலாலே முடிவிலாத தோர்வடக்கில் எரியுமால மார்பிடத்து முழுகிலேறி மேலெரிக்கும் நிலவாலே. எதிரிலாயர் வாயில் வைத்து மதுரராக நீடிசைக்கும் வினைவிடாத தாயருக்கும் அழியாதே. விளையுமோக போக முற்றி அழிவில்லாத காதல் பெற்ற விகடமாதை நீ அணைக்க வரவேணும். கதிர காம மாநகர்க்கு எதிரில்லாத வேல் தரித்த கடவுளே கலாப சித்திர மயில் வீரா கயலுலாவிலோச்சனத்தில் களபமார்பயோதரத்தி ககனமேவு வாழொருத்தி மணவாளா. அதிர வீசி யாடும் வெற்றி விடையிலேற மீசர் கற்க அரிய ஞான வாசகத்தை அருள்வோனே. அகில லோக மீது சுற்றி அசுரலோக நீரெழுப்பி அமரலோகம் வாழ வைத்த பெருமாளே. விளையுமோக போக முற்றி அளவில்லாத காதல் பெற்ற விகடமாதை நீ அணைக்க வரவேணும். அகில லோக மீது சுற்றி அசுரலோக நீரெழுப்பி அமரர் லோகம் வாழ வைத்த பெருமாளே. சமரமுக வேலொத்த விழிபுரளவாரிட்ட தனமசைய வீதிக்குள் மயில் போல் உலாவியே சரிய கிரிய யோகத்தின் வழிவருக்கு பாசுத்தர் தமையுணர ராகத்தின் வசமாக மேவியே உமதடியுனாருக்கு மனுமரணமாயைக்கும் உரியவர் மகாதத்தை எனுமாய மாதரார் ஒளிரமளி பீடத்தில் அமடுபடுவேனுக்கு உனதருள் கிருபாசித்த அருள் கூற வேணுமே. இமகிரி குமாரத்தி அனுபவை பராசக்தி எழுதறிய காயத்ரி உமையாள் குமாரனே எயினர் மடமானுக்கு மடலெழுதி மோகித்து இதனருகு சேவிக்கும் முருகாவிசாகனே. அமரர் சிறை மேல்விக்க அமர் செய்து பிரதாபிக்கு மதிகவித சாமர்த்திய கவிராஜராஜனே. அழுதுலகை வாழ்வித்த கவுணைய குலாதித்த அரிய கதிர்காமத்தில் உரியாபிராமனே.